விவசாயிகளை தேடி பசுமை பூமி அந்த கான்செப்ட்ல சிறந்த மாமனிதர், தொழிலதிபர் உயர்திரு ஐயாவை நம்ம இந்த வீடியோல நம்ம பதிவு பண்றோம். ஆர்கே சார், நம்முடைய பசுமை பூமி நம்ம தோட்டத்துல வந்திருக்கிறோம். தென்னங்கன்றுகளை கள ஆய்வு செய்து அந்த மரங்கள் ஏன் காய் சிறுத்து என்னென்ன பிரச்சனைகளுக்காக நீங்க வர சொல்லியிருக்கீங்க?
ஐயா, முதல்ல ஒண்ணு தோட்டம் வாங்குறது இதுதான் எங்களுக்கு ஃபர்ஸ்ட். தென்னந்தோப்பு வாங்குறது இது எங்களுக்கு ட்ரீம் ப்ராஜெக்ட்.
ம்
அதனால தென்னையை பத்தி விஷயம் தெரியாதனால உங்களை
இல்லை, ஆக்சுவலாக இந்த மாதிரி ப்ராப்பர்ட்டி வாங்கினது இதுதான் ஃபஸ்ட்டு எங்களுக்கு.
ம் ஃபர்ஸ்ட் ப்ராப்பர்ட்டி.
First property.
ஓ, சரி சரி சரி.
அது தோப்பா இருக்கட்டுமேனு தான் யோசிச்சது.
ஆ ம்
அதுல வந்து தென்னையை பத்தி நமக்கு பெருசா தெரியாதனால உங்களை மாதிரி பார்த்தா என்ன உரம் வைக்கலாம், காய் பிடிச்சுன்னா என்ன ரேட் பிடிக்கும், ஒரு காய் வெட்டுக்கு எந்த மாசம் வெட்டலாம் அப்படிங்கிற அறிவுரை சொன்னீங்கன்னா அதை ஃபாலோ பண்ணலாம் அப்படிங்கிறதா பிளான்.
ம் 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 அடுத்து இதில் இருக்கிற மரங்கள் சரியா இருக்கா?
அதுக்கு தான் உங்களை வர வச்சிருக்கோம். மரங்கள், இதுல இருக்க மரங்கள் அதுக்கு எப்படி பராமரிக்கணும், இதுல ஊடு பயிர் என்னெல்லாம் பண்ணலாம், இந்த பண்ணை இன்னும் மேம்படுத்துறதுக்கு என்னெல்லாம் விஷயங்கள் இருக்கு அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா அதை தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு தான் உங்களை வர வச்சிருக்கோம்.
சூப்பர்.